விஷயம் என்னன்னா, எந்த ஸ்கூல்லையுமே இவ்வளவு அமைதியா பசங்க உட்கார்ந்துருக்கவே மாட்டாங்க. இது இந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு அன்பான கனிவான ஒரு நடத்தையை எங்களுக்கு காட்டுது. மிகவும் ஒழுக்கமான மாணவர்களை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பொறுமையா நீங்க உட்கார்ந்தீங்க. ஒரு சத்தம் இல்லை. இன்னைக்கு நம்ம நிறைய ஸ்கூல்ல போனோம்னா கண்டிப்பா இப்படி உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. அடிப்படை கல்வி, ஆரம்ப கல்வி, நீங்க தமிழ் வழியில படிக்கிறதுனாலதான் இவ்வளவு பண்பாடு, அறிவு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது நான் சொந்த ஊர் வந்து மதுரை. ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில தான் படிச்சேன். நான் வந்து ஃபுல் ஒரு Christian institute Keparangal higher secondary ஸ்கூல்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. அந்த ஸ்ட்ரிக்ட்டு தான் வந்து நான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நிக்கிறதுக்கு காரணம். டீச்சர்ஸ் எல்லாருமே ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் எனக்கு வந்து டீச்சர்ஸை ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு உங்களுக்கு யாரு கண்டிப்பா தர்றாங்களோ அவங்கள தான் நீங்க ஒரு இருபது வருஷம் கழிச்சு நினைச்சு பார்ப்பீங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க தான் காரணமா இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, இன்னும் என்ன தோலா எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே, நம்மால் முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே, என்ன இல்லை நம்மோடு ஏற்றம் ஒன்று நம்மோடு வெற்றி என்றும் வழியோடு பிறந்திடுமே. இந்த பா- ஏன்னா நம்மளுடைய தமிழர்கள் வந்து வீரத்திலையும் அன்பு மானம் இதுலலாம் ரொம்ப சிறந்தவர்களா இருந்தோம். இன்றும் நமக்கு வந்து அதை ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல பிறந்ததே நமக்கு பெருமை. தமிழ் வழியில படிக்கிறது அதை விட பெருமை நமக்கு. இன்றும் பாத்தீங்கன்னா இஸ்ரோல திட்ட இயக்குனர், அலுவலர், பெரிய தலைவர் போஸ்டிங்ல இருக்கவங்க எல்லாருமே ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி, தாய்மொழி கல்வி தான். இங்க இருக்கிற எல்லா மாணவர்களுமே நாளைக்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளா ஆகுறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாங்க மேல போய் பார்த்த அறிவியல் கண்காட்சியில அது ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு.
அதாவது இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த ஐடியா கிடைக்காது. அந்த மாதிரி ஐடியாஸை இப்பயே நீங்க அறிவியல் கண்காட்சியில வச்சிருக்கீங்க. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றி. எங்களுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்ததுக்கு மறுபடியும் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினாலே பிள்ளைங்க எல்லாம் அமைதியா இருக்க மாட்டாங்க. இன்னும் நீங்க அமைதியா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. குழந்தைகளா, நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்போதைக்கு நம்ம த தமிழ் இளைஞர்களை வந்து ஒரு விஷயம் ரொம்ப ஆட்கொண்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா கைபேசி. அந்த கைபேசியை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்? இப்ப என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கைபேசியை வச்சுதான் இந்த தொழிலே ஆரம்பிச்சேன். எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரே தேங்காய் எண்ணெய் சோப்பு எப்படி செய்யற வீடியோ மட்டும் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கிளை கிளையா முளைச்சிருச்சு. நம்ம பள்ளி ஆசிரியர், கணிதவியல் ஆசிரியர் குமார் அவர்கள் வந்து எனக்கு நிறைய ஐடியா சொன்னாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து எங்களை வந்து உங்களுக்கு பொழைக்க தெரியாதவங்க, நீங்க ஒரு டீச்சர், நான் M S C B A D T Ed maths eleventh twelfth maths எடுப்பேன். இந்த தொழிலை விட்டுட்டு நீங்க ஏன் இங்க வந்தீங்கன்னு ஃபர்ஸ்ட் எங்களை வந்து நிறையா உதாசீனப்படுத்தினவங்க தான் இருந்திருக்காங்க. அந்த சூழ்நிலையிலையும் மனசு விடாம நிறைய எனக்கு தொழில் நுணுக்கங்களை சொல்லி கொடுத்தது தம்பி திரு முத்துக்குமார் அவர்கள். இந்த பாரம்பரிய அரிசியை பத்தி எனக்கு தெரியாது, அதை சொன்னதும் முத்துக்குமார் தான். அதனால பாரம்பரிய அரிசியில வந்து அவ்வளோ விஷயம் இருக்குப்பா. கண்ணால் காண்பது பொய். உங்களுக்கு வந்து விளம்பரங்களை கலர் கலரா இருக்கிறத பார்த்து நீங்க தயவுசெய்து மயங்காதீங்க. நம்மளுடைய எள்ளு லட்டு, நிலக்கடலை லட்டுல இல்லாத சத்துக்களே இல்லை. இன்னைக்கு நம்ம வெளிநாடு பார்த்தோம், பழைய சோறு கஞ்சியை வந்து பாத் போட்டு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு விற்கிறாங்க. ஆனா நம்ம வந்து உதாசீனப்படுத்தணும். வயிற்றுக்கு அந்த பழங்கஞ்சி வந்து ரொம்ப நல்லது. எவ்வளோ பெரிய புண்ணா இருந்தாலும் சரி பண்ணும். அதனால நமக்கு மிகச்சிறந்த ம-